तारणकारणं नरदनुं श्रीकाञ्चिसुपीठस्थितं कामाक्षी करुणाविलासपरितं कैलासनादप्रियं सन्न्यासाश्रमधारिणं च सुमुखं श्रीदण्डपाणिं परं वन्देऽहं मम चन्द्रशेखरगुरुं श्रीशङ्कराचार्यं परम्. அனைவருக்கும் வணக்கம். போன நிகழ்ச்சியில நம்ம சிருங்கேரி சாரதா பீடத்துக்கு அதிபதியா இருந்த அபிநவ வித்யா தீர்த்த சுவாமிகளோட மகத்துவத்தை பார்த்தோம். அவர் சிருங்கேரி சாரதா பீடத்துல சாரதாம்பாள் சன்னதியில உட்கார்ந்து நரசிம்ம மந்திரத்தை ஜபம் பண்றத பார்த்தோம். அவருக்கு சிஷ்யர் ஒருத்தர் இருந்ததாகவும் அவர் ஒரு சிறிய வேலை பண்றதுக்காக தள்ளி போயிட்டு திரும்பி வந்து அபினவ வித்யா தீர்த்த சுவாமிகளை பார்த்தபோது அப்படியே திகைச்சு போய் நின்னுட்டார் அப்படின்றத பார்த்ததோட போன நிகழ்ச்சியை நம்ம நிறைவு செய்தோம். இப்போ அதுலேருந்து நம்ம தொடர்வோம். அந்த சிஷ்யர் வர அபினவ வித்யா தீர்த்த சுவாமிகளை பார்க்கிறார். பார்த்தவர் அதற்கு பிறகு சாரதாம்பாளை பார்க்கிறார். பார்த்தவர் திகைச்சு போயிட்டார். எதனால திகைச்சு போயிட்டார் அப்படின்னா, ஏகேன சக்கரமபரேண கரேண சங்கம் அந்யேன சிந்து தனயாம் அவலம்பிய திஷ்டன் வாமேதரேண வரதாபய பத்மசிஹ்ன லக்ஷ்மி நிருசிம்ஹ மம தேஹி கராவலம்பம் அப்படின்னு ஆதிசங்கர பகவத் பாதர் தன்னுடைய ஞான கண்ணால தரிசனம் பண்ண நரசிம்மருடைய திருவருவம். ஏகேன சக்கரம் அபரேண கரேண சங்கம், அதாவது தன்னுடைய ஒரு கையில சக்கரத்தையும் இன்னொரு கையில சங்கத்தையும் வச்சுக்கிட்டு இன்னொரு கையால அந்யேன சிந்து தனயாம் அவலம்பிய திஷ்டன்னு, அதாவது இன்னொரு திருக்கரத்தால மகாலட்சுமியை அணைத்து கொண்டு வரதமும் அபயமும், அதாவது அபயமுத்திரையும் வரத முத்திரையும் காட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய நரசிம்ஹரை எனக்கு உதவி செய்ய வேண்டி நான் சரணாகதி செய்கிறேன் அப்படின்னு ஆதிசங்கரர் பண்ண ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்துல எப்படி ஆதிசங்கரர் நரசிம்மரை அனுபவிச்சாரோ அதே போல சாரதாம்பாளை அந்த சிஷ்யர் தரிசனம் பண்ணார். சொல்ல போனா நரசிம்மர் உக்ர வடிவம் எடுத்து ஆடின போது பிரம்மாவால கிட்ட போக முடியல, சிவனால கூட கிட்ட போக முடியலையா. தூர நின்னு அவர் நரசிம்மரை ஸ்தோத்திரம் பண்றார். அவர் அப்படி ஸ்தோத்திரம் பண்றது ரொம்ப அற்புதமான ஸ்தோத்திரம். பேரு மந்திரராஜஸ்தவம் அப்படின்னே பேர். அந்த ஸ்தோத்திரத்துல இருக்கக்கூடிய முக்கியமான அக்ஷரங்களை எல்லாம் சேர்த்தால் நரசிம்மரோட 32 அக்ஷரங்கள் கொண்ட மந்திரராஜம்னு சொல்லப்படக்கூடிய நரசிம்மர் அனுஷ்டுப் சந்தஸ் மந்திரம் கிடைக்கும். அதனால அதுக்கு மந்திரராஜ பத ஸ்தோத்திரம்னே பேர். இப்படி நரசிம்மரை பிரம்மாவால பார்க்க முடியல, சிவனால பார்க்க முடியல, இந்திரனால பார்க்க முடியல. அப்படிப்பட்ட நரசிம்மருடைய திருவுருவத்தை தனக்கு சேவை செய்த ஒரு சிஷ்யனுக்கு நொடியில காமித்து கொடுத்தக்கூடிய சாமர்த்தியம் உடையதுனால குருவுக்கு சாமர்த்தியம் உடையவர், சாமர்த்தியம் உடைய குரு. அதனால தட்சிணக, தட்சிணக அப்படிங்கிற வார்த்தைக்கு சாமர்த்தியம் அப்படின்ற அர்த்தம் பார்த்தோம் இல்லையா? இப்படி யாராலையும் அடைய முடியாத ஒரு பெரும் பேற்றை தன்னுடைய சிஷ்யனுக்கு வெகு சாமர்த்தியமாக கொடுக்கக்கூடியதுனால குருவுக்கு சாமர்த்தியம் உடையவர்னு பேரு. சாதாரண குருவுக்கே இத்தனை சாமர்த்தியம், அவரை சாதாரணம்னு சொல்ல முடியாது. அபினவ வித்யா தீர்த்தர் குருவுக்கெல்லாம் ஜெகத்குருன்னு சொல்றா போல உலகத்துக்கே குரு. ஆனால் இவருக்கும் மேல சமஸ்த லோகத்துக்கும் குருவாக இருக்கக்கூடியவர் தட்சிணாமூர்த்தி. அப்போ இவரே இந்த அபினவ வித்யா தீர்த்த சுவாமிகள் ரொம்ப அழகா தன்னுடைய சிஷ்யனுக்கு கிடைக்காத ஒரு அழகான ஒரு பாக்கியத்தை கொடுத்தது போல லோகத்துக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி என்னென்னலாம் பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். இதை போல சாமர்த்தியம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு. மொத அர்த்தம் என்ன? சாமர்த்தியம் தட்சிணக அப்படிங்கிற வார்த்தைக்கு சாமர்த்தியம் அப்படிங்கிற அர்த்தம் பார்த்தோம். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கிடைக்காத ஒரு பேற்றை, தன்னுடைய சிஷ்யனுக்கு கிடைக்காத ஒரு பெரும் பேற்றை தன்னுடைய யோக சக்தியினால அவனை அடைய வைக்கக்கூடியவர் அப்படிங்கிறது தட்சிணக அப்படிங்கிற வார்த்தைக்கு முதல் அர்த்தம். ரெண்டாவது அர்த்தம் என்ன அப்படிங்கிறத திரும்பி இந்த அபினவ வித்யா தீர்த்த சுவாமிகளோட அற்புதமான கதையிலேருந்தே பார்க்கலாம். இந்த அபினவ வித்யா தீர்த்த சுவாமிகள் சந்திரமௌலீஸ்வர பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எப்பவும் பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்றது வழக்கம். அப்படி அவர் அனுகிரகம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு இவரோட பாதத்துல வந்து ஒரு சிவாச்சாரியர் நமஸ்காரம் பண்றார். நமஸ்காரம் பண்ணவர் எழுந்து நிற்கிறார். ஆச்சாரியர் அவரை நலமெல்லாம் விசாரிக்கிறார். வேதம் எல்லாம் நல்லா வேத சேவையெல்லாம் நல்லா போயின்னு இருக்கா அப்படின்னு அவர் கேட்கிறார். இவரும் அப்படி குசல விசாரணை எல்லாம் போகிறது. அப்படி போகி முடிச்ச பிறகு அந்த வேத வித்தான அந்த சிவாச்சாரியர் சொல்றார், சுவாமி எனக்கு ஒரு வாழ்க்கையில பெரிய கஷ்டம் இருக்கு, நீங்க தான் அதை தீர்த்து வைக்கணும் அப்படின்னு கேட்கிறார். அபினவ வித்யா தீர்த்தர் சிரிச்சுக்கிட்டே, என்னப்பா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னார், நம்மளோட தர்ம பிரகாரம் எந்த ஒரு தர்மம் செய்யணுமாக இருந்தாலும் கூட மனைவி இருந்தாலொழிய செய்ய முடியாது. சொல்லப்போனா எனக்கு கல்யாணமான அடுத்த நாளிலிருந்து நான் தினமும் அக்னிஹோத்திரம் பண்றேன். அதாவது அக்னிஹோத்திரம் பண்ணக்கூடிய மகான்களை கிருஷ்ணனே வணங்குவதாக சொல்றார். கிருஷ்ணர் தான் வணங்கக்கூடிய 4 பேரை சொல்றார். அவ யாரு அப்படின்னு கேட்டா, நித்யான்ன தாத்தா, கருணாக்னிஹோத்ரி, சஹசிர சந்திரதர்ஷி, நித்திய பதிவிரதா. இந்த 4 பேரையும் உலகமே என்ன வணங்குறது, உலகமே கிருஷ்ண பரமாத்மாவை வணங்குறது. ஆனா நான் இந்த உலகமே வணங்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவான நான் இந்த 4 பேரை வணங்குகிறேன் அப்படின்னு சொல்ற. இப்போ இவங்களை வணங்குறதுனால கிருஷ்ண பரமாத்மாவோட மேன்மை குறைந்துடுத்தா அப்படின்னு கேட்கக்கூடாது. இவர்களை வணங்குகிறேன்னு கிருஷ்ண பரமாத்மாவே சொல்றார் அப்படின்னா இவர்களுடைய மேன்மை எப்படிப்பட்டதுன்றதை மட்டுமே யோசிக்கணுமே தவிர குதர்க்கமா யோசிக்க கூடாது. அதுல நித்யான்னதாத்தா முதல் மனிதர் அவர் யார் அப்படின்னு கேட்டா, நேரம் தவறாம உயிர்களுக்கு அன்னம் போடக்கூடியவர் யாரோ அவர்களை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்றார். அதாவது தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு சொல்றா போல அன்னதானத்தை குறைவில்லாம செய்யக்கூடிய மனிதர் யாரோ அவரை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்றார் கிருஷ்ண பரமாத்மா. அன்னதானத்துக்கு அவ்வளவு பெரிய மகிமை உண்டு. சொல்லப்போனா மகாபாரதத்துல கர்ணன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த கர்ணன் பலவிதமான தானங்கள் செய்தாராம். அப்படி பலவிதமான தானங்கள் செய்தவர் சொர்க்கத்துக்கு போறார். சொர்க்கத்துல அவர் தானம் பண்ணினா அத்தனை தங்கம் வைரம் வைடூரியம் அத்தனையும் மலை போல குவிஞ்சிருக்கு. அதெல்லாம் பார்த்த கர்ணனுக்கு என்ன தோணினது அப்படின்னா, எனக்கு பசிக்கிறது அப்படின்னு தோன்றதா, வயிறு பசிக்கிறது அப்படின்னு கர்ணனுக்கு தோன்றது. சொர்க்கத்துல இருக்கக்கூடிய இந்திரனை பார்த்து கேட்கிறார், அப்பா எனக்கு பசிக்கிறது, எனக்கு சாப்பாடு கொடு அப்படின்னு. இந்திரன் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரா, பூலோகத்துல யாரு என்ன தான தர்மம் பண்றாளோ அந்த தான தர்மத்தை தான் சொர்க்கத்துல வந்து அனுபவிக்க முடியும். நீ பூலோகத்துல தங்கம் வைரம் வைடூரியம்னு பலவிதமான வஸ்துக்களை பலவிதமான பொருட்களை தானம் பண்ணின, அந்த பொருட்கள் எல்லாம் இங்க இருக்கு. ஆனா ஒரு நாளைக்கும் நீ அன்னதானம் பண்ணணும்னு நினைக்கல, அதனால இங்க அன்னம் இல்ல, அதனால உனக்கு பசிக்குது அப்படின்னு இந்திரன். கர்ணன், நான் அவ்வளவு தானம் பண்ணனே, எனக்கு இப்படி ஒரு நிலைமையா வரணும், எனக்கு இப்படி பசிக்கிறதே, ஏதாவது ஒரு வழி சொல்லு அப்படின்னு இந்திரனை போட்டு கேட்டார். இந்திரன் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரா, உனக்கு அவ்வளவு பசிக்குது அப்படின்னா உன்னுடைய ஆள்காட்டி விரலை எடுத்து உன் வாயில வச்சு சுவைச்சுக்கோ, உன்னோட பசி போயிடும் அப்படின்னா. கர்ணனுக்கு ஒண்ணுமே புரியல. ஆள்காட்டி விரலை எடுத்து நான் வாயில வைக்கிறதுக்கும் என் பசி தீர்றதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு யோசிக்கிறார். ஆனாலும் இந்திரனே சொன்னார் அப்படிங்கிறதுனால தன்னுடைய ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில வைக்கிறாராம் கர்ணன். அப்படி கர்ணன் தன்னுடைய ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில் வைத்து சுவைக்க ஆரம்பித்ததும் அவருடைய பெரும் பசி தீர்ந்து போயிட்டு. அவருக்கு ஒரே ஆச்சரியம். போய் இந்திரனை கேட்கிறார், எப்படி என்னோட ஆள்காட்டி விரலை எடுத்து நான் என் வாயில வச்சதும் என்னுடைய பசி தீர்ந்து போனது அப்படின்னு. அதுக்கு இந்திரன் சொன்ன, நான் முதல்லயே சொன்னேன் என்னன்னு, இந்த பூலோகத்துல பண்ண தானத்தை தான் நீங்க வந்து அனுபவிக்க முடியும் அப்படின்னு நான் சொன்னேன். அத போல நீ பூலோகத்துல என்ன பண்ண அப்படின்னு கேட்டா, ஒருத்தர் பசின்னு உன்னை தேடி வந்த, நீ அவர்கிட்ட என்ன சொன்ன, இங்க தங்கம் வெள்ளி வைரம் வைடூரியம் இதை தான் தானம் பண்ணுவோம், உனக்கு சாப்பாடு வேணும்னா அதோ அங்க ஒருத்தர் தானம் பண்றா இருப்பார், அவர்கிட்ட போய் வாங்கி சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன பண்ண, நீ சொன்னியேங்கிறதுக்காக நீ கை காட்டின திசையில போய் அவர்கிட்டேந்து வாங்கி சாதம் சாப்பிட்ட, அவருடைய பசி தீர்ந்தது. அதனால நீ அன்னதானம் பண்ணலைன்னா கூட இங்க அன்னதானம் பண்றாங்க, அங்க போய் சாப்பிடுன்னு கை காண்பிச்ச இல்லையா, அதனால அந்த விரலை எடுத்து நீ உன் வாயில் வைத்ததும் உன்னுடைய பசி தீர்ந்தது அப்படின்னு சொன்னான்.
இததான் ஆண்டாள் சொல்லுவா, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். நம்மளால தான தர்மம் பண்ண முடியலன்னா கூட இங்க ஒருத்தர் தானம் பண்றார், அவர்கிட்ட போய் தானம் வாங்கிக்கோன்னு கை காண்பித்தால் கூட அதுவும் பெரிய புண்ணியம் அப்படின்னு நம்ம சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கு. இப்படி நித்யான்ன தாத்தா, தினமும் அன்னதானம் செய்யக்கூடிய ஒரு பெரிய மகானை கிருஷ்ண பரமாத்மாவே வணங்குகிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில அந்த சிவாச்சாரியருக்கு என்ன பிரச்சனை, அதை அபினவ வித்யா தீர்த்த சுவாமிகள் எப்படி தீர்த்து வைத்தார், அதனால எப்படி தட்சிணாமூர்த்தியோட தட்சிணக அப்படிங்கிற வார்த்தைக்கு சாமர்த்தியம் உடையவர் அப்படிங்கிற வார்த்தைக்கு அவர் ஒரு இலக்கணமாக மாறினார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மகேஷ். நன்றி, வணக்கம்.